அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட போர் சூழல் மாறி எப்படி அவர்களுக்குள்ளே சமாதானம் ஏற்பட்டது என்பதை பற்றிய தகவல்களை நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு சதிகாரர்களின் சூழ்ச்சியால் அந்த இரு அணியினரும் நடு இரவிலே ஒருவருக்கு ஒருவர் பகையாகி எப்படி அது போராக மாறியது என்பதை பற்றிய தகவல்களை நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். அமைதியான அந்த இரவில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படை வீரர்களும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய படை வீரர்களும் தங்களுடைய கூடாரங்களை நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கிறாங்க. அந்த வேளையில் இப்னு சபாவும் அவனுடைய ஆதரவாளர்களும் மட்டும் அவர்களுடைய ரகசிய இடத்துல இரவு முழுவதும் சதித்திட்டம் தீட்டுவதிலேயே கழிக்கிறாங்க. இறுதியாக இதுதான் நமக்கு கடைசி சந்தர்ப்பம், இதனை நழுவ விடக்கூடாது என்ற முடிவோட அந்த இரவின் இறுதி பகுதியில் தங்களுடைய சதித்திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக புறப்படுறாங்க. இரவின் இருள் இன்னும் விலகாமல் இருந்த அந்த நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் படை வீரர்கள் இருந்த கூடாரங்களில் அந்த இறைவன் அமைதியை கிழித்து கொண்டு வாள்களின் பேர் இரைச்சல் கேட்குது. யாருமே நினைத்தும் பார்த்திராத இந்த திடீர் குழப்பத்தால் படை வீரர்கள் இங்கு அங்கும் ஓடுறாங்க. அந்த இருள் சூழ்ந்த நேரத்தில் இப்னு சபாவின் ஆட்கள் அந்த படை வீரர்கள் மீது தாக்குதல் தொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நின்ற தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தம்முடைய வீரர்களை பார்த்து கேட்குறாங்க. பின்னால இருந்து ஒரு குரல், அதாவது ஒரு சதிகாரனின் குரல், அலியினுடைய ஆட்கள் நம்மை தாக்குகிறார்கள் அப்படின்னு சொல்றான். இந்த பதிலை கேட்ட தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிர்ச்சியில் உறைந்து போறாங்க. பிறகு சொல்றாங்க, என்ன இது, இப்படி நடக்கும் என்று நான் நினைத்து கூட பார்க்கலையே. முஸ்லிம்களுடைய ரத்தத்தை சிந்தாமல் அலி ஓயமாட்டார் போல் இருக்கிறது. இந்த பயம் எனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க.
இதே நிலை எதிரணியான அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய படை வீரர்களின் கூடாரங்களிலும் நடக்குது. இந்த திடீர் தாக்குதலை எதிர்பார்த்திராத அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன நடக்கிறது இங்கே அப்படின்னு கேட்குறாங்க. பின்னால் இருந்த ஒரு சதிகாரனின் குரல், தல்காவும் ஜுபைரும் தங்கள் ஆட்களோட நம்மை தாக்குகிறார்கள் அப்படின்னு பதில் வருது. இந்த பதிலை கேட்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிர்ச்சியில் உறைந்து போறாங்க. பிறகு சொல்றாங்க, அப்படியா, முஸ்லிம்களை படுகொலை செய்வதிலிருந்து இவர்களை தடுக்க முடியாது போல் இருக்கிறதே, இந்த பயம் எனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருந்தது என்று தல்கா ரலியல்லாஹு அவர்கள் கூறியது போலவே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கூறுகிறார். இவ்வாறாக கொளுத்துவிட்ட நெருப்பு குச்சியை பஞ்சின் மீது வீசிவிட்டு அந்த சதிகார கும்பல் ஒதுங்கி கொண்டது. இப்போ இரு அணியினருக்கும் இடையே போர் உச்சக்கட்டத்தை அடைந்து கொண்டிருக்கிறது. முஸ்லிம்களின் தொண்டை குழிகள் முஸ்லிம்களாலேயே அறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நூற்றுக்கணக்கானோர் இரு பக்கமும் அம்புகளாலும் வாட்களாலும் வெட்டி வீழ்த்தப்படுகிறார்கள். தல்கா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது குறிபார்த்து அம்பு எறியப்பட்டு அவர்களும் கொல்லப்பட்டார்கள். முஸ்லிம்கள் ரத்தம் சிந்தப்படுவதை பார்த்து கொண்டிருந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மனம் குழம்பிய நிலையில் என்ன செய்வது என்று தெரியாமல் போர்க்களத்தை விட்டு வெளியேறிவிட்டார்கள். ஒட்டகத்தின் முதுகில் அமைக்கப்பட்டிருந்த ஹவுதா என்ற அம்பாரியில் அமர்ந்திருந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் படை வீரர்களுக்கு கட்டளைகளை பிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அமர்ந்திருந்த அந்த ஒட்டகத்தை சுற்றிலும் கடுமையான போர் நடந்து கொண்டிருக்கிறது. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவி என்ற பிரியத்தின் காரணமாக ஒரு பெரிய படை வீரர்கள் கொண்ட குழு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் ஒட்டகத்தை அரண் போல் சுற்றி நின்று கொண்டு அவர்களை பாதுகாக்கிறாங்க. இறுதியில் ஒட்டகத்தின் கடிவாளத்தை பிடித்துக் கொண்டிருந்தவர்கள் ஒருவர் பின் ஒருவராக 70 வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். இப்பொழுது போர்க்கள காட்சிகளை பார்த்து கொண்டிருந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கண்களிலிருந்து கண்ணீர் வடிகிறது. எந்த ஒரு காரணமும் இல்லாமல் முஸ்லிம்களின் உயிர்கள் அநியாயமாக போய்கொண்டிருக்கிறது என்று வேதனைப்படுறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சுற்றி இருந்து பாதுகாத்த வீரர்கள் ஒவ்வொருவராக கொல்லப்பட்டு வரும் நிலையில ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஒரு கட்டத்தில் பாதுகாக்க முடியாமல் போய்விடுமோ என்ற அச்சமும் அவர்களுக்கு ஏற்படுது. அதனால அன்னை அவர்களுக்கு எந்தவித சேதமும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்ற எண்ணத்துல ஒரு முடிவெடுக்கிறாங்க. தனக்கு நெருக்கமான ஒரு தோழர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சுமந்து கொண்டிருந்த அந்த ஒட்டகத்தின் பின்னங்கால்களை தரித்து விடும்படி, அதாவது வெட்டி விடும்படி சொல்றாங்க. அவரும் அவ்வாறே செய்கிறார். இப்போ அந்த ஒட்டகம் நிற்க இயலாமல் தனது முன்னங்கால்களை ஊன்றிக்கொண்டு தரையில் உட்கார்ந்து விடுகிறது.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அமர்ந்திருந்த கூடாரமும் கீழே இறங்கியது. அத்துடன் போரும் முடிவுக்கு வந்தது. இந்த போர்தான் வரலாற்றில் ஜமல் போர், அதாவது ஒட்டகப்போர் என்று அழைக்கப்படுகிறது. இப்பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எந்தவித காயமும் இன்றி ஹவுதா என்ற அந்த கூடாரத்திலிருந்து மிகவும் கண்ணியமான முறையில் இறக்கப்படுகிறார்கள். இப்பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பக்கம் வந்த அலி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அன்னை அவர்களே, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், உங்களுக்கு ஒன்றும் ஆகவில்லையே என்று மிகவும் பரிவோடு கேட்கிறாங்க. அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், எனக்கு எதுவும் ஆகலை, நான் நலமாக இருக்கிறேன், அல்லாஹ் உங்கள் பாவங்களை மன்னிக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு மறுமொழியாக அல்லாஹ் உங்கள் பாவங்களையும் மன்னிக்கட்டும் அப்படின்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சொல்கிறாங்க. இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போர்க்களத்தை பார்க்குறாங்க. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோளோடு தோள் சேர்த்து நின்று கொண்டிருந்த எண்ணில் அடங்கா தோழர்கள் ஒன்றுமில்லாத காரணங்களுக்காக தங்களுடைய இன் உயிர்களை நீத்தவர்களாக அந்த போர்க்களத்தின் புழுதி மணல்ல கடத்தப்பட்டிருக்கிறாங்க. இந்த காட்சியை பார்த்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இதயம் கனக்கிறது. கவலையால் மிகவும் சோர்ந்து போயிடுறாங்க. பிறகு தன் படை வீரர்களை பார்த்து சொல்றாங்க, போர்க்களத்தில் கிடைக்கின்ற கனிமத்து பொருட்களை யாரும் உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டாம். அவை எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து பஸ்ரா மக்களை அழைத்து அவரவர் பொருட்களை அவரவர்கள் எடுத்துக்கொள்ளட்டும் அப்படின்னு கட்டளை பிறப்பிக்கிறாங்க. போர்க்களத்திலிருந்து வெளியேறிய ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகுந்த மன உளைச்சலில் மக்காவை நோக்கி போறாங்க. பயணத்தின் இடையில ஒரு பள்ளத்தாக்கில் அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் பொழுது அமர் பின் ஜர்மோஸ் என்பவன் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர் தொழுது கொண்டிருக்கும் நிலையிலேயே கொலை செய்துவிட்டு அவர்களுடைய கைகளை துண்டாக்கி அதை எடுத்துக்கொண்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்க வருகிறார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் எதிரியான ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்ததற்காக கலிஃபா அவர்கள் தனக்கு சன்மானம் தருவார்கள் என்று எதிர்பார்த்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவன் சந்திக்கிறான். அந்த கைகளை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்த நிலையில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, இந்த கைகளுக்கு சொந்தக்காரர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எவ்வளவு சிறப்புக்குரியவராக இருந்தார் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். அவரை கொலை செய்ய இந்த கொலைகாரருக்கு நரகமே கிடைக்கட்டும் அப்படின்னு சாபம் விடுறாங்க. போர்க்களத்தை சுற்றிலும் வட்டமிட்டு கொண்டிருந்த ராட்சச கழுகுகளில் ஒன்று ஒருவரது கை எலும்பை கவ்விக்கொண்டு மதினாவுக்கு சென்று அங்கே போட்டுவிட்டது. அந்த எலும்பின் விரலில் அணையப்பட்டிருந்த மோதிரத்தை வைத்து அந்த கைக்கு சொந்தக்காரர் அப்துல் ரஹ்மான் பின் அதாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்று கண்டுபிடிக்கப்பட்டது.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போரில் வெற்றி பெற்று விட்டோம் என்ற எண்ணம் சிறிதளவும் இல்லாமல் 3 நாட்கள் துக்கம் கடைபிடிக்குமாறு தன் தோழர்களுக்கு கட்டளையிடுறாங்க. அந்த 3 நாட்களும் இரு தரப்பிலும் இறந்தவர்களின் உடல்களை அடக்கம் செய்வதற்காகவே கழிந்தது. சற்று முன்வரை அந்த பஸ்ரா நகர மக்கள் தனக்கு எதிராக ஆயுதம் ஏந்தி நின்றவர்கள் என்றாலும் அவர்கள் அனைவருக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொது மன்னிப்பு வழங்கினார்கள். அதன் பிறகு தனக்கு விசுவாசமாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த மக்களிடம் மறுபடியும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாக்குறுதி வாங்கி கொண்டார். அதன் பின் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பஸ்ராவின் ஆளுநராக நியமிக்கிறார்கள். இப்பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படை வீரர்கள் அவர்களை சந்தித்து, கலிஃபா அவர்களே, தோல்வியை தழுவிய பஸ்ரா மக்களை அடிமைகளாக ஆக்கி அவர்களை வெற்றி பெற்ற நம் படை வீரர்களுக்கு பங்கிட்டுக் கொடுங்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இது இஸ்லாமிய ஆட்சி நடைபெறும் பூமி, இங்கு முஸ்லிம்களே முஸ்லிம்களை அடிமையாக்கி வைத்திருப்பதை என்னால் அனுமதிக்க முடியாது என்று சொல்லிவிட்டு அவர்களின் கோரிக்கையை மறுத்து விடுகிறார்கள். இப்போ மறுபடியும் அவர்கள், சரி, அவர்களை அடிமைகளாக தரவில்லை என்றால் அவர்களின் சொத்துக்களையாவது கனிமத்து பொருள்களாக எங்களுக்கு பங்கிட்டு கொடுங்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், போர்க்களத்துக்கு கொண்டு வரப்படும் பொருட்களை வேண்டுமானால் கனிமத்து பொருட்களாக கணக்கிட்டுக் கொள்ள முடியும், ஆனால் போர்க்களத்துக்கு கொண்டு வரப்படாமல் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய பொருட்களின் மீது கை வைப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை என்று அந்த கோரிக்கையையும் மறுத்து விடுகிறார்கள். இப்பொழுது போர் முடிந்த நிலையில அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பஸ்ரா நகரத்திற்கு வந்து மக்கள் அனைவரையும் பள்ளிவாசலில் ஒன்று கூடும்படி கேட்டுக்கொள்கிறார்கள். அதன் பிறகு அவர்கள் ஆற்றிய உரையின் சாராம்சம், பஸ்ராவின் மக்களே, நடந்துவிட்ட இந்த கொடூரமான சம்பவத்தை எண்ணி எனது இதயத்தில் இரத்தம் கசிந்து கொண்டிருக்கிறது. இதற்கு உங்களைத்தான் நான் குற்றம் சுமத்த முடியும். ஏனென்றால் பஸ்ரா மக்களாகிய நீங்கள் அலி இப்னு அபு தாலிப் ஆகிய என்னுடைய ஆட்சியை ஏற்றுக்கொண்டதாக முன்பு வாக்களித்துவிட்டு பின்பு நீங்கள் தவறான முறையில் வழிநடத்தப்பட்டு எந்தவித நோக்கமும் இன்றி நீங்கள் அளித்த வாக்குறுதியை நீங்களே மீறியதால் வந்த விளைவுதான் இது. அதனால் புனிதமான நோக்கத்திற்காக வாக்களித்து விட்டு அதனை மீறக்கூடாது. நான் ஆட்சித் தலைவராக ஆவதற்கு என்னிடம் முதன் முதலாக பையத் என்ற வாக்குறுதியை வழங்கியவர்களாக தல்காவும் ஜுபைரும் இருந்தார்கள். அதுபோலவே கொடுத்த வாக்கினை முறித்து கொண்டவர்களிலும் அவர்கள்தான் முதலிடம் வகித்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பொறுத்தவரை அவர் கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரியவராக இருக்கிறார். எனக்கும் அவருக்கும் இடையே மிக சிறிய அளவுதான் கருத்து வேறுபாடு இருக்கிறது.
அந்த கருத்து வேறுபாடு கூட ஆயுதம் ஏந்தி போரிடும் அளவுக்கு முக்கியத்துவம் கிடையாது. பெண் என்ற நிலையில் அவருக்கு இருக்கின்ற கண்ணியம், அந்தஸ்து ஆகியவற்றை பார்க்கும் பொழுது ஆயுதம் ஏந்தி போரிடுவதற்கு இஸ்லாமிய சட்டங்கள் அனுமதிக்கவில்லை. பெண்களுக்கு உகந்த கண்ணியமான இருப்பிடம் வீடுதான். இது சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மனைவிமார்களை எச்சரித்தும் இருக்கிறார்கள். இப்பொழுது நடந்த இந்த பாதிப்பிற்கு என்னை விட அதிக கவலையில் இருப்பவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. இந்த நகரத்திற்கு நான் பொது மன்னிப்பு வழங்கிவிட்டேன். ஆட்சித் தலைவரான நான் உங்கள் மீது கண்ணியமான முறையில் நடந்து கொள்வேன் என்று வாக்குறுதி அளிக்கிறேன் என்று கூறிவிட்டு தனது உரையை முடிக்கிறாங்க. இப்போ கூட்டத்தில் ஒருவர், கலிஃபா அவர்களே, உங்களை எதிர்த்து போரிட்டு இப்பொழுது உயிர் துறந்தவரை நாங்கள் ஷஹீதுகள் என்று கூறலாமா அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், முஸ்லிம்கள் என்ற நிலையில் அவர்கள் எந்த பக்கம் நின்று உயிர் துறந்திருந்தாலும் அவர்கள் போராடிய நோக்கத்திற்கு கூலியாக ஷஹீத் என்ற அந்தஸ்துடன் இறந்தவர்களாகவே அவர்கள் கருதப்படுவார்கள் என்று பதில் சொல்றாங்க. இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு போர் தந்த மன உளைச்சல், போரில் தோல்வி, தமது நோக்கம் நிறைவேறாதது, தனக்கு மிகவும் நெருக்கமானவர்களை பலரை இழந்தது, இவை எல்லாமே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மிகவும் கவலை கொள்ளச் செய்தது. நடந்துவிட்ட நிகழ்வுகளை எண்ணி இரவும் பகலும் அழுததன் விளைவு அன்னை அவர்கள் நோய்வாய்ப்படுறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அடிக்கடி சந்தித்து ஆறுதல் கூறி வர்றாங்க. இறுதியாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நோயின் பிடியிலிருந்து மீண்டு உடல்நலம் தேறிய பின்னர் தான் மதினாவுக்கு திரும்ப வேண்டும் அப்படின்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கூறுகிறார்கள். இப்போ அவர்களது பயணத்திற்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே முன்னின்று செய்து கொடுக்குறாங்க. அன்னை அவர்களுக்கு துணையாக பெண்கள் குழு ஒன்றும் அவர்களோடு மதினாவுக்கு போகுது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் சகோதரரான முகமது பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அன்னையின் பாதுகாப்பிற்காக நியமித்து அவர்களையும் மதினாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பஸ்ரான் மக்களிடம் விடைபெறும் பொழுது அவர்களின் ஒட்டகத்தை சுற்றி நின்ற அந்த மக்களிடம் சொல்றாங்க, எனதருமை குழந்தைகளே, நீங்கள் ஒருவரை ஒருவர் குற்றம் சுமத்திக் கொள்ளாதீர்கள். இறைவன் மீது சத்தியமாக எனக்கும் அலிக்கும் இடையில் எந்தவித முன் விரோதமும் இல்லை. அது ஒரு குடும்ப பிரச்சனை போன்றதுதான். அலி ஒரு நல்ல மனிதர் என்பது எனக்கு தெரியும் என்று சொல்றாங்க. பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அன்னை அவர்கள் சொன்னது மிகவும் சரி, எங்களுக்குள் இருக்கும் பிரச்சனையெல்லாம் குடும்ப பிரச்சனை போன்றதுதான் அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. அதன் பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் பயணத்தை தொடர அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல மைல் தூரம் வரை பின் தொடர்ந்து சென்று வழி அனுப்பிவிட்டு சொல்றாங்க, அன்னை அவர்களே, இனி நாம் இருவரும் சந்தித்துக் கொள்ளும் வாய்ப்பு அல்லாஹ் கொடுப்பானா அல்லது மாட்டானா என்று எனக்கு தெரியவில்லை. தயவு செய்து நடந்து முடிந்த அனைத்தையும் மறந்து விடுங்கள், என்னையும் மன்னித்து விடுங்கள் என்று கூறிவிட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரும்பி விடுகிறார்கள். இப்பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பல மைல் தூரம் வரை தொடர்ந்து சென்று வழி அனுப்பி வைத்ததற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. இது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முன்னறிவிப்பு செய்திருந்தார்கள். ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அலியே, உனக்கும் எனது மனைவி ஆயிஷாவுக்கும் இடையில் ஒரு பெரிய விவகாரம் ஏற்படும் என்று சொல்றாங்க. இதை கேட்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதறிப்போய், அல்லாஹ்வின் தூதரே, அப்படியா நடக்கும்? உங்கள் குடும்பத்திற்கும் எனக்கும் இடையில சண்டை நடக்கும் அப்படின்னு ஆச்சரியத்தோடு கேட்கிறாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆமாம், அப்படித்தான் நடக்கப் போகிறது என்று சொல்றாங்க. அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்படி நடந்தால் என்னை விட துர்பாக்கியசாலி வேறு யாரும் இருக்க முடியாது அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அலியே, நீ துர்பாக்கியசாலி இல்லை. அப்படி ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது நீ ஆயிஷாவை பாதுகாப்பான இடத்திற்கு பத்திரமாக அனுப்பி வைத்துவிட வேண்டும் என்று கூறினார்கள். இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மதினா போய் சேர்ந்த உடனே பொது பிரச்சனைகளில் ஈடுபடுவதிலிருந்து முற்றிலுமாக ஒதுங்கிக் கொள்கிறார்கள். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபிமொழிகளை மக்களுக்கு கற்றுக் கொடுத்தல் போன்ற கல்வி பணிகளில் மட்டும் கவனம் செலுத்த ஆரம்பிக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இதன் தொடர்ச்சியாக அடுத்த வாரம் ஒட்டகப் போரின் வெற்றியினால் ஏற்பட்ட விளைவுகள் பற்றிய செய்திகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்பொழுது நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.